வணக்கம், welcome to My Daily Streams. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா chow chow poriyal பார்க்க போகிறோம். தேங்காய் போட்டு chow chow poriyal. அதுக்கு நான் ஒரு பெரிய chow chow ஒரு முந்நூறு கிராம் எடுக்கும் எடுத்துன்னு இருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு கடாய் போட்டுண்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடாய் சூடாக எடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கிறது. ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய், காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் போகிறோம், இதை போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை. பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ உளுத்தம்பருப்புலாம் நல்லா செவந்துடுத்து. இப்போது இந்த சவுச்சவை இதில் போட்டுக்கலாம். கோடை காலத்தில் இந்த மாதிரி வாட்டர் வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிட்டேன்னா உடம்புல தண்ணி சத்து ரீட்டைன் ஆகிக்கும். அந்த சவுச்சவை போட்டுட்டு ஒரே ஒரு கை ஜலம் தெளிச்சுக்கலாம். ஒரே ஒரு கை ஜலம் தெளிச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கலரு கலரிட்டு அப்படியே இதை போட்டு ஒரு மூடி போட்டு தட்டை போட்டு மூடி வச்சுப்போம். இது ஆல்மோஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் ஆகிடும் இந்த பொரியல். chow chow வந்து சீக்கிரம் வந்து போய்டும். நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கணும். இதை வச்சு இப்படி மூடி வச்சுட்டேன்னா ஒரு டென் மினிட்ஸில் வதங்க இதாகிடும், வெந்துடும். பாதி வதங்கி எடுத்து ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைச்சே உப்பு சால்ட் போட்டுக்கலாம். இதை நல்லா கலரி கொடுத்துட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மூடி வச்சா நல்லா ஃப்ரை ஆகிடும்.
இப்போது அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. துருவி வச்ச தேங்காய் இதில் போட்டு நல்லா கிளறி விட்டால் நம்ம சௌ சௌ தேங்காய் போட்ட கறி ரெடி. பண்ணி பாருங்கள், அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.